ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான முதல் ப்ரோமோ விஷயங்க. முதல் ப்ரோமோ வேறு லெவலாக இருக்குங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து full entertainment, full fun, full enjoyment இருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேங்க. அந்த மாதிரி இருக்குது promo. So school task start ஆயிடுச்சுங்க. ஸோ லாஸ்ட் சீசன்லாம் ஸ்கூல் டாஸ்க் வந்து நல்லா இருந்துச்சு. நிறைய விஷயங்கள், நிறைய சம்பவங்கள் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி இவங்க பண்ண போகிறாங்களா எப்படின்னு தெரில. ஸோ லாஸ்ட் டைம் டைம்லாம் மஞ்சரியெல்லாம் முட்டி போட்டு வேண்டாங்க, பசங்களா தயவுசெய்து வந்து நில்லுங்கடா, எங்கேயும் போகாதீங்கடா எல்லாம் முட்டி போட்டு ஸோ நின்று கதறி அழுதுருக்காங்க. ஸோ நம்ம ஜாக்லின் வந்து மாடல் டீச்சராக இருந்தாங்க, சயின்ஸ் மாடல் டீச்சராக இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம விஷால் விக்ரம் இவங்கெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட் மாதிரி இருந்து பயங்கரமாக ஒரு சூப்பர் என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த இந்த வாரம் பண்ணுவாங்களான்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கணும். நம்ம ஆளுங்க தெரியல, நார்மலாகவே கோளாறு இருக்கிற கண்டஸ்டன்ஸு எப்படி பண்ண போகிறாங்க, என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்களை. அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே வந்து நம்ம வீடியோ வந்து பல பேர் போய் சேரும். அதனால் வந்து சின்ன உதவி பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு ரோலாக கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல வந்து பிரஜனை காட்டுறாங்க. பிரஜனுக்கு வந்து பிரின்சிபல் அண்ட் மாரல் டீச்சராக கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைம் ஜாக்லின் எடுத்திருந்தாங்க, அதே இதில் வந்து இவருக்கு வந்து பிரின்சிபல் மாரல் டீச்சராக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் ஃபுல்லாக ஷேவ் பண்ணிவிட்டு செம்மையாக முடியெல்லாம் வாரிட்டு ஒரு பிரின்சிபல் மாதிரி பட்டெல்லாம் வச்சிருக்காரு நினைக்கிறேன். பட்டெல்லாம் வச்சுட்டு வேறு மாதிரி இருக்கார். ஸோ எப்படி பண்ண போகிறாரு, பசங்களை வேணும்னு அடிப்பாரா இல்லை அடிக்காமல் இருப்பாரா, பசங்களை வெறுப்பேற்றுவாரா இல்லை பசங்க இவரை வெறுப்பேற்றுவாங்களான்றத நிறைய சம்பவங்கள் இதில் வந்து அடங்கியிருக்கு. ஸோ எல்லாருமே வச்சு செய்வாங்கன்றத ஒரு விஷயம் வந்து புரியுது. ஸோ ரெண்டாவதாக வந்து இப்போ கனிதா வந்து கனிதா வந்து தமிழ் டீச்சராக இருக்காங்க. ஸோ கனியை வந்து அவங்களே வந்து பசங்க ஆல்மோஸ்ட் வந்து ஆர்ஓரெல்லாம் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து மேடம் லீவான்ட்டு இவனா சொல்றீங்க, ச ஒழுங்காக இல்லைன்னா நீங்கள் போய் செத்து போயிடுங்கிற மாதிரி வந்து ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஆர்ஓரை வந்து நீங்கள் நாளைக்கு வர மாட்டீங்களா அப்படிலாம் கேட்டிருக்காங்க. ஃபுல் ஃபன்னாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கனிக்கு வந்து ஓகே தான், தமிழ் டீச்சர் வந்து கனிக்கு ஓகே தான். ஸோ ஒரு வேளை பிரின்ஸிபலாக கொடுத்துருக்கலாம், பட் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து யார் அசிஸ்டண்ட்டு விபி வராங்களா, லாஸ்ட் டைம் அருண் வந்தார்ல, ஸோ அருண் விபியாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து இவங்க ஒரு யாரோ மறந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து பிரின்ஸிபலாக இருந்தா இவங்க ஜிம்மு போவாங்களா, அவங்க வச்சுருந்தாங்க. ஸோ ஜிம்மு இருந்தாங்க, அவங்க இப்போ பிரின்ஸிபலாக இருந்தாங்க. இந்த வாட்டி யார் அப்படி இருக்க போகிறாங்கிறத நம்ம டீட்டெயிலாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து டீச்சராக வந்து பார்வை இருக்காங்க. என்ன டீச்சர்னு தெரில அவங்க. ஒரு வேளை வந்து வைஸ் பிரின்ஸிபலாக என்னன்னு தெரில அவங்க. ஓகேங்களா, பிரின்ஸிபல் வைஸ் பிரின்ஸிபலாக கரெக்டு, வைஸ் பிரின்ஸிபலாக இருப்பாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து விபி வந்து அருண் இருந்தாலும் அந்த மாதிரி இருக்க போகிறாங்க. ஸோ பிரஜனையும் பார்வுக்கு பயமாக காம்போ செட் ஆகிடும். ஏன்னா வந்து கா பார்வை வந்து ஏற்றி ஏற்றி விடுவாங்க. நீ அவங்கள போய் இது பண்ணுங்க, அவங்கள இது பண்ணுங்க, அவங்கள இது திட்டுங்க, அவங்கள திட்டுங்க, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க, நீங்கள் தான் வந்து இந்த வீட்டோட இந்த ஸ்கூலோட பிரின்ஸிபல், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலான்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஏற்றி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பிரஜனும் ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ சாண்ட்ராலாம் ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க. திவ்யாவோட கேரக்டர் என்னன்னு தெரியலங்க. திவ்யாவும் ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்களா வேறு ஏதாவது கேரக்டர் கொடுத்தாங்கன்னு தெரியல. எஃப்ஜே வந்து வார்டனாக இருக்கார். லாஸ்ட் டைம் சிவா இருந்தார்ல, லாஸ்ட் சீசனில் சிவா இருந்தார். ஸோ அதே மாதிரி இவர் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் சீசனில் வந்து சிவா வந்து பேசலைன்னு நினைக்கிறேன்.
இந்த சீசனில் எஃப்ஜே பேசுகிற ரோல் கொடுக்குறாங்களா இல்லை வந்து சைலண்டாக ரோல் கொடுக்குறாங்களா தெரில. பட் வந்து எல்லாருமே வந்து சூப்பராக இருக்காங்க. ரெடியான உடனே வய வேறு லெவலாக இருக்காங்க. ஸோ வியானாலாம் வந்து நம்ம சமந்தா இருக்காங்களா அந்த படத்தில், அந்த மாதிரி ஒரு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் பிடிக்குமா பிடிக்காதுன்னு தெரில, அந்த மாதிரி அவங்க இருக்காங்க. சாண்ட்ராவும் நல்லா இருக்காங்க. ஸோ நம்ம கானா வினோத் க்ளீன் ஷேவ் பண்ணி பயங்கரமாக ஃபிட்டாக ஸ்டூடெண்ட் மாதிரி சும்மா கெத்தாக இருக்காரு. பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு எனக்கு. இந்த டாஸ்க்கை வந்து இவங்க நல்லபடி பண்ணி முடித்தாங்கன்னா ஓகே. ஏன்னா வந்து பிக் பாஸில் நிறைய ட்விஸ்ட்டு ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டு ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்லாம் வைப்பார். ஸோ இந்த டாஸ்க்கை வந்து இங்கே எப்படி கொண்டு போக போகிறாங்க, எப்படி விளையாட போகிறாங்க, இதை வந்து கரெக்டான முறையில் விளையாடுவாங்களா இல்லைன்னா வந்து கோளாறு கொடுப்பாங்களான்றெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா வந்து எல்லாருக்குமே வந்து எல்லார் மேலேயும் காண்டு இருக்கும், எல்லார் மேலேயும் கோவப்படுவாங்க. இது ஏன்னா நம்மளுக்கு சான்ஸ்ன்னு சொல்லி பயங்கரமாக வந்து எல்லாருக்கும் டஃப் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆரோரா வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா இந்த டாஸ்க் வந்து கொண்டு போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஸ்கூலில் வந்து நம்ம கமெண்ட் பண்ணோம்ல மிஸ்ஸுங்களெல்லாம், அந்த மாதிரி கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போனால் சூப்பராக இருக்குங்க. இது வந்து ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லாமல், so as it is students எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருந்து அந்த ரோலை வந்து இவங்க எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணணும். இவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பண்ண வேண்டியது அந்த ரோலை வந்து அடாப்ட் பண்ணிக்கணும். நான் இந்த ஸ்டூடெண்ட்டு, நான் இந்த மிஸ்ஸு, நான் இந்த பிரின்சிபல்ன்ற ரோலை வந்து அடாப்ட் பண்ணால் தான் வந்து இந்த கேமே வந்து சூப்பராக இருக்கும். பார்க்குறது நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், சுவாரஸ்யமாகவும் இருக்குது. மக்கள் நிறைய பேர் இதை லைக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். பட் இதெல்லாம் இவங்க ப்ராப்பராக பண்ணாதான் உண்டு. ஸோ இதுலேயுமே வந்து எதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ எனக்கு தெரிஞ்சு பாரு இந்த கிச்சன் டீம் இருக்கலாம், அந்த கிச்சன் டீம் அப்படியே சமைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் டைம் வந்து கிச்சன் டீம் வந்து இவங்க இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அன்ஷிதாலாம் இருந்தாங்க, அவங்க தான் சமைச்சிட்டு இருந்தாங்க. மஞ்சரியும் இருந்தாங்க. மஞ்சரி வந்து மூணு வேளையும் சமைச்சிட்டு இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஸோ மூணு வேளையுமே சமைச்சிட்டே இருந்தாங்க. ஸோ இங்கே இதுவும் பார்க்கணும், மிஸ் ஆகாம இருக்கணும், ப்ளஸ் வந்து அங்கே போய் சமைக்கவும் செய்யணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. விபி கிட்டலாம் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இதில் வந்து காம்ப்ளிகேட்டான விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு கரெக்டாக பண்ணாங்கன்னா சூப்பராக போகும். இவங்க அதெல்லாம் பண்ணாமல் கோளாறு கொடுத்தாங்கன்னா வேஸ்ட்டாக போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை என்ன மறக்காமல் பதிவு பண்ண மக்களை மருத்துவ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.